வர மாட்டேங்குது. அது ஏதோ குருட்டு அதிர்ஷ்டமாட்டம் அவங்களுக்கு வர மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறது? ஒன்றும் நினச்சிக்காதீங்கப்பா. படுத்துருக்குற இன்றைக்கி உடம்பு முடியல. பாடி ஃபுல்லாக பெயின் வருது, ரொம்ப கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்படியே கண்ணை மூடிட்டு போய் ரொம்ப கஷ்டப்படணும். அப்பா, இன்னும் இது ஒரு இந்த வலி வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே கண்டினியூவாக இருக்கும். யாருக்கிட்ட போய் சொல்லி யார் என்னைக்கா பார்க்க போகிறாங்க? ம். ஒரு குட்டிமா எங்கள் வீட்டுக்கே வராதிங்க அப்படின்ட்டுருச்சு. இன்னொரு குட்டிமாலும் அப்படித்தான். அது மட்டும் என்னதான், யாரோ வர்றாங்க யாரோ போகிறாங்க, போகட்டும், எப்படியோ ஒன்றும் பண்ண முடியாது. யாரும் எதுவும் பண்ண முடியாது. வலிக்குதுடா. அந்த போன கையில் தூக்கி பிடிக்கிறது கூட என்னால் முடியல. பார்க்கணும், ஒரு ஸ்டாண்டு தான்டா ஆர்டர் பண்ணணும். என்னால் முடியல எதுக்குமே. அப்பப்பா பயங்கரமாக வலிக்குதுடா தங்கங்களா. யாராவது இருந்து இந்த மண் அப்பா இந்த வலி வந்த நேரம் சொல்கிற அப்போ யாருக்குமே வரக்கூடாது சாமி. பயங்கர வலி. பார்த்தா உடம்பு பார்த்தா நல்லா தான் தெரியும். பயங்கர வலி, பொறுக்கவே முடியல. அவ்வளோ வலி வலிக்குது. நானும் ஒரு நாள் 2 நாளைக்கு அப்படியே ஏதோ வீடெல்லாம் கூட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிடுறேன். அதுக்கு மேலே முடியாமல் போயிடுது. 2 நாள் தான். இன்னைக்கு பௌர்ணமி இல்லை, இன்றைக்கா நேத்தா? நேத்தானே போச்சு. ஆமாம், நேற்று பௌர்ணமி. அதுக்கு வலி எடுத்துரும். இப்படி அமாவாசை பௌர்ணமின்னா ரொம்ப வலிக்கும். இல்லை அப்படின்னா ஃபுட்டு ஏதாவது கொஞ்சம் சுகர் ஹெவி ஆயிடுச்சுன்னா அதுக்கும் வலிக்கும். கமெண்ட் போட முடியல தங்கங்களா? ஐயோ, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது என்ன கர்மம் பண்ணானே தெரிய மாட்டேங்குது. நானும் சூர்யாவும் வேணும் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த அரட்டை வடிப்பான் அப்படின்னு தான் போட்டிருக்குது. ஆனால் இங்கே லாஸ்ட்டில் நிப்பாட்டி வச்சுருக்குது. என்ன பண்ணிட்டு நீ இப்படித்தான் வச்சிருவணும், எதுவும் இல்லைன்ட்டு. அரட்டை மறைத்துள்ளது. எங்கே வந்தது அரட்டை? வந்தால் தானே மறைச்சிருக்கு. எதுக்குங்க இப்படி பண்ணுறான்? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. போ, என்னமோ பண்ணி தொலைச்சிட்டான் நாய்.
கண்ணா எல்லாம் சாப்பிட்டீங்களாடா? வலிச்சா வலிக்கிட்டுண்டா. இந்த 20 வருஷமாக அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறேன். ரொம்ப கஷ்டம். எங்கள் அம்மா இருக்கும்போது நான் ஊருக்கெலாம் போனேன்னா ஒரு வேலை செய்ய மாட்டேன். அவ்வளோ வயசானவங்க அவங்க தான் செய்வாங்க. எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் என் பாடி ஒத்துக்குமா? நீங்கள் ஃபுல்லாக வலிக்குதுடா செம்மையா, முடியல. ஏன் தான் இப்படி வலிக்குதோன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆ ஆமாம், நரம்பு நரம்பு வலி உள்ள. இந்த சுகர் இருக்கிறதுனால நரம்பெல்லாம் வந்து தளர்ந்துரும். அதனால அந்த வலி தாங்க முடியாமல் பிளட் சர்க்குலேஷன்லாம் கரெக்டாக போகாமல் பயங்கரமாக வலிக்குது. என்ன தான் பண்ணி என்ன பண்ணுறது? எல்லாம் இப்போ வந்துருச்சு, ஓடி போயிடுச்சுடா. கமாண்டு வந்தால் தானே ஏதாவது ஒன்று படிக்கலாம் பார்க்கலாம் போகணும். ஒன்றுமில்ல. அந்த பாரு, இது ஏதோ நிப்பாட்டி வச்சுருக்கிறீ, என்னமோ பண்ணி வச்சுருக்கிறியா நாய். சி, அவனுக்கு என்னென்னா எல்லா ஆர்டிஓ செய்திகளையும் மறை, அனைத்து மெசேஜ்களையும் ஸ்பேமாக இருக்கக்கூடிய கூடியவை உட்பட்டு காட்டு. பெருமையான மெசேஜ்கள் ஸ்பேமாக இருக்கக்கூடியவை, மற்றவை தவிர்க்க காட்டும். ஆமாம், என்னமோ போட்டு சொல்கிறேன். மெசேஜ் ஏதாவது வந்தால் தாங்க நான் இது பண்ண முடியும். வராமல் நான் என்னங்க பண்ணிட்டு? ஒருத்தன் வாக்கெடுப்பு வாக்கெடுப்புன்ட்டு கிடக்குறேன். என்னால் முடியலைங்க. இதெல்லாம் டென்ஷனாக வருது. என்ன போய் பண்ணிட்டு கிடக்குறேன்.